நாம கேட்கறது என்னன்னாக்கா, தமிழ்நாடு எந்த லெவல்ல வளர்ச்சியில கம்மியா இருக்கு? ஜிஆர்ல இந்தியாவிலேயே நம்பர் ஒன் தமிழ்நாடு தான். தமிழ்நாட்டுல வந்து இரண்டு மொழிகள் என்ற கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டுல ஆரம்பிச்ச இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் விளைவாக பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்களும் இந்திரா காந்தி அவர்களும் தமிழ்நாட்டுக்கு கொடுத்த உறுதிமொழி என்னன்னாக்கா, தமிழ்நாடு இந்தி மொழி ஏற்றுக்கொள்ளாத வரை அங்க இருமொழி கொள்கை தான் அமலில் இருக்கும், அங்க டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொன்னதுனால தமிழ்நாட்டுல இருமொழி கொள்கை அமலில் இருந்துட்டு இருக்கு. நம்ம தமிழ் மற்றும் ஆங்கிலம் என்ற இரண்டு மொழிகளை கற்றுக்கொண்டதால், கல்வி பெற்றதால் தான் இப்ப நம்மளுடைய மக்கள் வந்து உலகம் முழுவதும் இருக்காங்க. உலகம் முழுவதும் தமிழர்கள் இருந்து கொண்டிருக்காங்க. மிக மிக முக்கியமான பதவிகள் இருக்காங்க. கோடிக்கணக்கான ரூபாய்களை வருமானமாக இந்திய நாட்டுக்கு அனுப்பி கொண்டிருக்காங்க, வரும் அந்நிய செலாவணியை அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. இப்படி வந்து ஒரு கல்வியில் சிறந்த ஒரு தமிழ்நாடாக நாடாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை இப்பொழுது இந்த ஆட்சியாளர்கள் நீ எப்படியும் இந்திய திணிக்கணும், சமஸ்கிருதத்தை இந்த மக்கள் பேச வைக்கணும் என்பதற்காக நம்மள்ட்ட வந்து திணிக்க முயற்சிக்கிறாங்க. தமிழ்நாடு என்ற பெயர் கொண்ட இந்த மாநிலத்திலேயே தமிழ் மொழி கட்டாய பாடமாக்கப்படவில்லை. ஏன்னா நமக்கு எதுவுமே திணிக்கிறதுக்கு பிடிக்காது. தமிழ் மொழியை கற்க வேண்டும் என்று ஆசைப்படவும் கற்றுட்டு இருக்காங்க. அதே போல அந்த எல்லைப்புற மாநிலங்கள், எல்லைப்புற பகுதி இருக்காங்க, எல்லைப்புற மாவட்டங்கள், அதாவது Karnataka border, Kerala border, Andhra border இருக்காங்கல்ல, அந்தந்த பகுதியில் உள்ள மக்கள் தமிழுக்கு பதிலாக தங்களுடைய தாய்மொழியை கற்றுக்கொள்ள வேண்டும் இருப்பாங்க. இப்ப கேரளா பார்டர் உள்ளவங்க பாத்தீங்கன்னாக்கா மலையாளம் மற்றும் ஆங்கிலம் கற்பிக்கப்படுகிறது. கர்நாடகா பார்டர்ல கன்னடம், அதாவது ஹோசூர் இந்த ஊர்ல இருக்கு பாத்தீங்களா, அங்க பாத்தீங்கன்னாக்கா அவங்க தமிழ் தமிழ் கூட படிக்கலாம். அப்படி இல்லாத எனக்கு வந்து கன்னடம் படிக்கணும், என்னுடைய தாய்மொழி அதுதான் நினைச்சாக்கா அவங்களுக்கு கன்னடம் ஆங்கிலம் கற்பிக்கப்படுகிறது. ஆம்பூர், வாணியம்பாடி போன்ற பகுதிகளில் இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்காங்க. அவர்கள் உருது மொழியை தாய்மொழியாக கொண்டவர்கள். அவர்களுக்கு உருது பாடம் படிக்க அனுமதிக்க அனுமதிக்கிறது தமிழ்நாடு அரசு. தமிழ்நாடு அரசு கூட தமிழ் மொழியை கட்டாய பாடமாக்கவில்லை. நம்ம வந்து ஒரு விஷயத்தை படிச்சு அவங்க தெரிஞ்சதுனால வந்து நடந்த போறதில்லை. தாய்மொழி கல்வி மூலமாக கல்வி கற்றால்தான் ஒரு மாணவன் வந்து ஒரு சிறந்த மாணவனாக, சிந்திக்கும் ஆற்றல் கொண்ட மாணவனாக எதிர்காலத்தில் ஒரு மிகச்சிறந்த சிந்தனையாளராக ஆக முடியும். அது இல்லாம என் பிள்ளை இங்கிலீஷ் மீடியத்துல படிக்கணும் அப்படின்ட்டு அவனை ஒரு பையனை குழந்தைய வந்து ஆரம்ப பள்ளியிலிருந்து பிளஸ் டூ வரைக்கும் ஆங்கில ஆங்கில வழி கல்வியிலே படிக்க வச்சாங்கக்கா அவன் படிச்சு பாஸ் பண்ணிட்டு வருவான். ஆனா பாத்தீங்கன்னா அவன் மிகச்சிறந்த சிந்தனையாளராக வருவதற்கு வாய்ப்பே இல்லை. தாய்மொழி கல்வியில யாரு பயில் பயில் படிக்கிறாங்களோ அவங்க தான் மிகச்சிறந்த சிந்தனையாக வர முடியும். இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா உலக தாய்மொழி தினம், அதாவது பிப்ரவரி மாசம் இருபத்தி ஒண்ணாம் தேதி உலகம் முழுவதும் தாய்மொழி தினமாக கொண்டாடப்படுகிறது. இந்த தினத்தில் நான் சொல்றது என்னன்னாக்கா, எந்த காரணத்தை முன்னிட்டு உங்களுடைய குழந்தைகளை பக்கத்து வீட்டு குழந்தை இங்கிலீஷ் மீடியம் படிக்குது, நம்மளும் இங்கிலீஷ் மீடியத்தில் படிச்சா நமக்கு சோசியல் ஸ்டேட்டஸ் இருக்கும்னு சொல்லுவாங்க, மக்கள் மற்றவங்க மதிப்பாங்க என்ற ஒரு கணக்கிட்டு ஒரு போலி கௌரவத்திற்காக உங்களுடைய குழந்தைகளை ஆங்கில வழி கல்வி படிக்க வைக்காதீர்கள். ஆங்கிலம் என்பது ஒரு லாங்குவேஜ், அதை நம்ம ஈஸியா கத்துக்க முடியும். ஆங்கிலத்தின் மூலமாக தான் நம்ம வந்து உலக மக்களோட தொடர்பு கொண்டிருக்கிறோம். நீங்க தமிழ் மொழி கல்வியில படிக்க, தாய்மொழி கல்வியில படிக்க வச்சா தான், அது எந்த மொழி, தமிழ் மொழின்னு இல்லை, தாய்மொழி கல்வி ஒரு கன்னடமோ தெலுங்கோ மலையாளமோ அந்தந்த குழந்தைகளுக்கு எது தாய்மொழியோ அந்த பாடத்திட்டத்துல படிக்க வச்சாதான் அவர்கள் ஒரு மிகச்சிறந்த சிந்தனையாளர்களாக எதிர்காலத்தில் வர முடியும். நல்லா அவருடைய கல்வியும் சிறப்பாக செய்ய முடியும். ஏன்னா நம்ம வந்து இங்கிலீஷ் நம்ம பேசணும்னா கூட ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து தமிழ்ல தான் நம்மளுடைய தாய்மொழியில சிந்திப்போம். தாய்மொழியில சிந்திச்சுதான் நம்ம வாயால வந்து ரிப்ளை பண்ணக்குள்ள இங்கிலீஷ்ல பேசுவோம். இதுதான் உலக நடப்பு. அப்படி இருக்குள்ள தாய்மொழி கல்வியில் படிப்பதுதான் சிறந்தது. அதே போல தமிழ்நாட்டில் எந்த காரணத்தை முன்னிட்டும் ஏற்கனவே பகிரங்கமாக காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இந்தி திரும்ப டைரக்டா வந்தாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்தி திரும்ப டைரக்டா பண்ணாம மும்மொழி கொள்கைன்னு சொல்றாங்க. நீங்க உங்களுக்கு பிடித்தமான இந்திய இந்திய மொழிகள் ஏதாவது நீங்க மூணாவது மொழியை கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதற்கான வாய்ப்பு இல்லை. ஒரு வகுப்புல இருக்க ஒரு முப்பது ஸ்டூடெண்ட் மாணவர் இருக்காங்கனாக்கா அஞ்சு பேரும் தெலுங்கு படிக்கணும்னு ஆசைப்படுவாங்க, அஞ்சு பேர் மலையாளம் படிக்க ஆசைப்படுவாங்க, அஞ்சு பேர் கன்னடா படிக்க ஆசைப்படுவாங்க, அஞ்சு பேர் ஒரியா மொழி படிக்க ஆசைப்பட்டாக்கா இல்லப்பா அதுக்கெல்லாம் ஆசிரியர்கள் மட்டும் இல்லை, அதனால ஹிந்தி ஹிந்திக்கும் சமஸ்கிருதம் தான் டீச்சர் இருக்காங்க, அவங்க ஹிந்தி வேணா படிச்சிங்க அப்படிதான் கடைசியில சொல்லுவாங்க. அதுதான் நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்படாமல் இருக்காமல் ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்றால் மராத்தி மற்றும் ராஜஸ்தானி போன்ற மொழிகள் இப்பொழுது துடை தெரியப்பட்டு அந்த மாநிலங்களும் இந்தி ஆதிக்கம் இருந்து கொண்டிருக்கிறது. தமிழ் மொழி மூலமாக பல மொழிகள் புதிதாக தோன்றியிருக்கின்றன. மலையாளம், கன்னடம், தெலுங்கு, துளு போன்ற மொழிகள் தமிழ் மொழியிலிருந்து உருவான கிளை மொழிகள். ஆனா பாத்தீங்கன்னாக்கா ஹிந்தி வந்து பல மொழிகளை அழித்துதான் இந்த நிலையில வந்திருக்கு. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் கிட்டத்தட்ட பதினஞ்சு மொழிகள் காணாம போச்சு. பீகார் மாநிலத்துல எட்டு மொழிகள். ராஜஸ்தான்ல ராஜஸ்தானி லாங்குவேஜ் தான் அவருடைய தாய்மொழி. ஆனா அந்த ராஜஸ்தானி மொழி என்ற மொழியே அங்க சுத்தமா இல்லை. அங்க ஒரு டிவி சேனல் கூட கிடையாது ராஜஸ்தான் மொழியில. இதுதான் இருந்துட்டு இருக்கு. அதற்காகத்தான் அப்படிப்பட்ட ஒரு நிலை நம் தாய்மொழி தான் தமிழ் மொழிக்கு ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காகத்தான் நம்ம மக்கள் வந்து அந்த இந்தி திணிப்பை ஏற்றுக்கொள்ளவில்லை. பெரியார் காலத்திலிருந்து நாம் தொடர்ந்து எதற்காக இந்தி திணிப்பதை எதிர்க்கிறோம் என்றால், இந்தி நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஒரு நபர் படிக்க வேண்டும் என்றால் யாரும் தடை சொல்லலை. டி நகர்ல இந்தி பிரச்சார சபா இருக்கு, அதன் மூலமா படிக்க எவ்வளவு பேர் படிச்சுட்டு தான் இருக்காங்க, அதை யாரும் தடுக்கல. ஆனால் அந்த இந்தி மொழியை என் தமிழ்நாடு அரசாங்கத்தின் சார்பாக நடத்தக்கூடிய பள்ளிகளில் கற்பிக்க வேண்டும் என்று சொல்வது என்பது அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய ஏழை எளிய மாணவர்களுக்கு மிகவும் சுமையை கூட்டக்கூடியது. ஏற்கனவே தமிழ் இங்கிலீஷ் ரெண்டு பாடம் இருக்கிறதே நம்ம அவங்களை படிக்க முடியல, கஷ்டமா இருக்கு. லாங்குவேஜ் வந்து எந்த லாங்குவேஜையும் ஈஸியா கத்துக்க முடியும். ரெண்டு மாசம், ஆறு மாசம், இல்லை ஒரு வருஷம் அதிகபட்சம் அவ்வளவுதான் கத்துக்க முடியும். ஆனா அதை போய் வந்து நீங்க படிக்கணும், நீ இந்தி மொழியை படிச்சாதான் இந்தியாவில நீங்க ஒரு குடிமகனா இருக்க முடியும் என்ற நிலையை போல ஏற்படுத்துவது என்பது நல்லதில்லை. அதை தமிழ்நாடு எந்த காலத்திலும் ஏற்றுக்கொள்ளாது. திணிப்பு என்பதை தமிழ்நாடு ஏற்றுக்கொள்ளாது. அதை எதிர்ப்பதுதான் தமிழ்நாடுடைய கொள்கை. ஓகே, thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அறச்சீற்றம் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Bye, see you.